தமிழர்களின் வீரத்தை மென்மேலும் இந்த உலகிற்கு எடுத்து காட்டிய என் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வீரத்தினை நெஞ்சிலே ஏந்தி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக தன்னுடைய தோல்வியை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெரிய கட்சி திமுக நாங்க தானே இந்த திமுக காரங்க பல இடங்கள்ல பேசி வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியையும் நாங்கள் தான் கைப்பற்றினோம் என திமுக பெருமை பேசுறாங்க. நாங்கள் தான் ஆளுகின்ற கட்சி. எங்க ஐயா ஸ்டாலின் ஆக சிறந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. மக்களுக்கான தலைவர் ஸ்டாலின். ஸ்டாலினை போல ஆக சிறந்தவர் யாரும் இல்லை என இந்த திமுகவினர் பல இடங்களில் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள். இப்படி திமுகவினர் புகழ்ந்து பாடி வரக்கூடிய இந்த சூழலில் கூட, இந்த விக்கிரவாண்டி களத்துல கூட ஓட்டுக்கு பணம் கொடுத்தால்தான் வெல்ல முடியும் என்ற நிலையில் இந்த திமுக வேலை பார்த்துட்டு இருக்குங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி அரசியலை எதிர்த்து நேரடியாக இந்த திமுகவால் மோத முடியவில்லை. பணத்தை கொடுத்துதான் மக்களின் வாக்குகளை பறிக்க வேண்டும் என்ற அவல நிலையில் இருக்கு. திமுக ஏற்றுக்கொண்டதா இல்லையா? பணம் கொடுத்தால் தான் என்னால் வெல்ல முடியும், இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து என்னால் சண்டை செய்ய இயலாது என திமுக விலகுகிறது. தன்னுடைய தோல்வியை இந்த திமுக ஏற்றுக்கொண்டிருக்கு. நாங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு சென்றிருக்கோம். நாங்கள் எங்களுடைய கருத்தியலையும் கொள்கைகளையும் எங்கள் மக்கள் மத்தியில எடுத்து பேசுறோன்னு ஆவலா சென்றுட்டு இருக்கோம். வீடு வீடா மக்களை போய் பார்க்கலான்னு பார்த்தா எந்த ஒரு வீட்டிலையும் மக்கள் இருக்கிறதே கிடையாது. மக்கள் இருக்கிறது கிடையாது. மாறாக எங்க இருக்காங்கன்னா, இந்த திமுக காரங்க ஏதாச்சும் ஒரு டென்ட் போட்டிருக்காங்க. டென்ட் போட்டிருக்கிற இடத்துல மக்கள் எல்லாமே, அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இருக்காங்க. நான் இப்ப அன்னியூர்ல நின்னு பேசுறேன். அன்னியூர்ல பாருங்க, சுத்தி பொதுமக்கள் பலரை பார்க்கவே முடியாது. பொதுமக்கள் எல்லாம் எங்க போனாங்க? இங்க கூட்டம் நடக்குதுல, ஒரே ஒரு பொதுமக்கள் கூட இங்க நின்று பார்க்கல. ஏன்? ஒட்டுமொத்த பேரையும் இந்த திமுகவினர் அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஏன்னு கேளுங்களா, சீமான் வராரு, சீமான் வந்து இங்க பேசுனா இங்க புரட்சி ஏற்பட்டுடும், மக்கள் மத்தியில ஒரு அரசியல் புரிதல் வந்துடும், அதனால நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் இன்றைய நாளுக்கு கொடுத்து மக்கள் எல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்க.
இப்ப நாங்க என்ன பண்றோம்னா, வேட்பாளர் அழைச்சிட்டு போகும்போது வீடு வீடெல்லாம் போறது கிடையாது. நேரா இந்த திமுக காரங்க டென்ட் போட்டு வச்சிருக்காங்களே அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்க வாக்கு கேட்டுட்டு இருக்குங்க. எப்படியாப்பட்ட நிலையில இந்த திமுகவினர் மாத்தி வச்சிருக்காங்க பாருங்களா. ஈரோடு இடைத்தேர்தலில் மக்களை அடைத்து வைத்து எப்படி மக்களின் வாக்குகளை திருடினார்களோ அதே போலதான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் மக்கள் வாக்குகளை இந்த திமுக திருட முயற்சி செய்து. யோசிச்சு பாருங்க. நாங்கள் தனித்துவமாக நிற்கிறோம், மாற்று அரசியலை பேசுகிறோம், யாருடனும் கூட்டணி வைக்காமல் பதினாலு ஆண்டு காலமாக இந்த களத்துல நிற்கிறோம். ஏதாச்சும் ஒரு கட்சியை காட்ட முடியுமா நாங்க துணிச்சலா நிக்கிறது போல? பெரிய கட்சி திமுகன்னு பேசுனீங்க, இடைத்தேர்தல் தானே, ஒரே ஒரு தொகுதி தானே. இந்த ஒரே ஒரு தொகுதியில திமுக தனித்து போட்டிட்டு இருக்கலாம்ல, தனித்து போட்டிட்டு தான் திமுக. திமுகவால் இந்த இடைத்தேர்தலில் கூட தனித்து போட்டியிட முடியல, பலம் இல்ல, வலு இல்ல. ஆனால் நாங்கள் துணிச்சலாக நிற்கிறோம், மக்களை நம்பி நிற்கிறோம். மக்களிடம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் அரசியல் செய்கிறோம். மக்கள் தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். மறுபடியும் நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டா இங்க எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போறது இல்ல. இந்த ஊரை சார்ந்தவர் தான் அன்னியூர் சிவா. எங்க கட்சியில மாவட்ட தலைவர் அன்னியூர் நாராயணமூர்த்தி இருக்காரு. அவர்கிட்ட நான் கேட்கிறேன், அன்னியூர்ல அடிப்படை பிரச்சனை என்னன்னு. குடிக்கிற தண்ணி இல்ல, அன்னியூர் கிராமத்துல தண்ணீர் இல்ல. திமுக தானே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. மூணு வருஷம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு அடிப்படை தேவை குடிநீர் வசதியை கூட இந்த திமுகவால ஏற்படுத்தி தர முடியல. அன்னியூர் சிவாவால அதை பெற்று தர முடியல. தனது சொந்த ஊருக்கே தண்ணியை கொண்டு வராத அன்னியூர் சிவாவை நீங்க வெற்றி பெற செய்ய போறீங்களா? இதே அன்னியூர்ல அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. திமுகனால போதை பொருளுக்கு பேமஸ் ஆனவங்க. இந்த அன்னியூர்ல மாணவர்கள் குடி பழக்கத்துக்கு பள்ளிக்கூட மாணவர்கள் அடிமையாகி இருக்காங்களா இல்லையா? போதை பொருட்களுக்கு மாணவர்கள் அடிமையாகி இருக்காங்க. உண்மையாவே அன்னியூர் சிவா மாணவர்கள் மீது அக்கறை கொண்டவராக இருந்திருந்தால், அவங்க கட்சி தானே ஆளுகின்ற கட்சி, அதிகாரத்தில் அவங்க தானே இருக்காங்க. ஒரு கோரிக்கையை வைத்து இந்த அரசு பள்ளிக்கூடத்துல போதை பழக்கம் இருக்கிறதே, அதை தடுத்து நிறுத்தி இருக்கலாமா இல்லையா? ஏன் செய்யல? அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? அன்னியூர் சிவா ஒரு ஓட்டுக்கு அஞ்சாயிரம் கொடுக்கிறாரு. சீமான் அவர்கள் பல இடங்கள்ல மேடை போட்டு பேசி வருகிறாரு. அதனால வாக்குடைய எண்ணிக்கை அந்த தொகை பதினஞ்சாயிரமா மாறி போச்சு. இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அப்ப பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற முடியும் என்ற அவல நிலையில்தான் இந்த திமுக இருக்குங்க. இந்த திமுகவை வீழ்த்த வேண்டியது காலத்தின் கடமை. நாங்க வரோம், எங்களை நம்புங்க, நம்பி எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. ஒளி வாங்கி சின்னத்துல போட்டி போடுறோம். மருத்துவரை வேட்பாளராக எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஒரு படிச்சவரை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. சட்டமன்றத்துல அன்னியூர் சிவாவுக்கு நீங்க வாக்கு செலுத்தி அனுப்பினா மேசையை தட்டுவாரு. எங்க வேட்பாளரை அனுப்பினா உங்களுடைய அடிப்படை பிரச்சனைக்கு குரல் கொடுத்து பெற்று தருவா. யாரை தேர்ந்தெடுக்க போறீங்க? மக்கள் புரிந்து கொள்ளணும். ஒளிவாங்கி சின்னத்துல போட்டியிடக்கூடிய சகோதரி அபிநயா அவர்களுக்கு மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும். Naam Tamilar கட்சி அரசு அதனை சொல்லும். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள்.